TAMIL FLIGHTS சொந்தங்கள் எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்க நின்று நிற்கிறேன்? எஸ், என்னுடைய தொப்பியில் எழுதி கிடக்குது, என்னுடைய ஜம்பர்ல எழுதி கிடக்குது, லாஸ் வெகாஸ்ல நின்று கொண்டு நிற்கிறேன். எஸ், நாங்கள் இப்போ லாஸ் வெகாஸ் சீரீஸ்ல நின்று நிற்கிறோம். இது வந்து 5வது எபிசோட். ஸோ லாஸ் வெகாஸ்ல இருக்கிற ஒவ்வொரு ஹோட்டலாக நாங்கள் பார்த்து கொண்டே வரோம். இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா வெனிசியன் ஹோட்டல் பார்த்துருக்கிறோம். அதனுடைய அழகுல நீங்க எல்லாரும் மயங்கினதா சொல்லியிருந்தீங்க. அதுக்கு பிறகு பெலாஜியோ ஹோட்டல் பார்த்தோம். அதுக்கு பிறகு வைன் ஹோட்டல் பார்த்தோம். இந்த எபிசோட் எல்லாமே வந்து பிளேலிஸ்ட்ல இருக்குது. ஸோ இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னு சொன்னா அதை மறக்காம பாருங்க. ஒவ்வொரு ஹோட்டலும் ஒவ்வொரு விதமான தீமில ஒவ்வொரு விதமான அழகுல வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஸோ இதுக்கு முதல் போட்ட வீடியோக்கள் பார்க்காதாக்கள் தயவு செய்து பாருங்க. அந்த வகையில இன்றைக்கு வந்து ஒரு சூப்பரான ஹோட்டல் ஒன்று பார்க்க போறோம். இந்த ஹோட்டல்ல இருக்கிற கசினோ ஏரியா வந்து எனக்கு மிக மிக பிடிச்சது. நான் பார்த்த கசினோ ஏரியாக்களுக்குள்ளேயே வந்து மிகவும் அழகான கசினோ இந்த கசினோ. ஸோ அதை நாங்க போய் பார்க்க போறோம். இந்த ஹோட்டலினுடைய பேர் வந்து Caesar Palace. Caesar Palace. Yes, இந்த ஹோட்டல் வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முதலே கட்டிட்டாங்க. அப்ப ஹோட்டல் எல்லாம் கட்டி, ஹோட்டலுக்கு ரூம் எல்லாம் கட்டி, எல்லாம் கட்டியாச்சு. சரி, வேற என்னத்தை கட்டலாம் இந்த ஹோட்டலுக்குள்ளன்னு பார்த்துட்டு என்ன செய்கிறாங்க, ஒரு ஷாப்பிங் மால் ஒன்று கட்டிக்கிறாங்க. நிறைய கடைகள் எல்லாம் போட்டு ஒரு ஷாப்பிங் மால் ஒன்று கட்டியாச்சு. சரி, அதோட அவங்களுக்கு திருப்தி ஆகல போல எனக்கு, வேற ஏதாவது செய்யணுமே, வித்தியாசமா செய்யணுமே, மற்றாக்கள் சிந்திக்காத மாதிரி சிந்திக்கணுமே என்று சொல்லி யோசிச்சு போட்டு என்ன செய்திருக்கணும், இத்தாலிக்கு போய் ரோம் நகரத்துக்கு போய், அதுவும் புதிய ரோம் நகர் இல்ல, பழைய ரோம் நகரத்துக்கு போய் அந்த ரோமானிய கலாச்சாரம் எப்படி இருக்குமோ அதை அப்படியே கொண்டு வந்து இங்க செய்து வச்சுக்கிறாங்க. சோ இந்த ஹோட்டலுக்கு உள்ள நுழைஞ்சிங்கன்னு சொன்னா நீங்கள் ஒரு ரோம் நகரத்துல நிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். சோ இன்றைக்கு வாங்க சீசர் பலச சுத்தி பார்க்கலாம்.
This is one of my favorite restaurants in the world. This is one of my top 5 restaurants.
So அழகுல மயங்குறேன்னு சொல்லுவோம் தானே, இதுதான் அது. எஸ், ஒவ்வொரு அழகான இடத்தையும் எடுத்து காட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அந்த அழகுல மயங்குறது உங்களுடைய பொறுப்பு. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். வெளியிலேருந்து பார்த்தாலும் அழகாக இருக்குது, உள்ளுக்கிருந்து பார்த்தாலும் அழகாக இருக்குது. சூப்பரோ சூப்பர். ஸோ இந்த இடத்தை பற்றி நான் உங்களுடைய கருத்தை மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. இது மாதிரியான இன்னும் நிறைய அழகழகான இடங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து ரசிக்கிறதுக்கு தமிழ் ஃப்ளைட்ஸ் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதில் பாருங்க, இந்த ஷாப்பிங் மால் வந்து வெளியில் எங்கேயாவது பப்ளிக்கான பிளேஸில் இருக்கான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இல்லை. இது வந்து இந்த சீசர் பேலஸ் ஹோட்டலுக்கு சொந்தமான ஹோட்டலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஷாப்பிங் மால். அப்போ இதில் கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃப்கோர்ஸ் வெளியில இருந்தும் வெறுவினம் இருந்தாலுமே கூட இந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்கிறாக்கெல்லாம் மோஸ்ட்லி இங்கே கஸ்டமர்ஸாக வெறுவினம். ஸோ அப்படி இருந்த போதிலும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு ஒரு லக்ஸரியான கடைகள், எவ்வளவு எக்ஸ்பென்சிவான கடைகள் எல்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயந்திர மனிதன் நிற்கிறார். அவர்கிட்ட பேர் வந்து கலிஃபானோ. ஸோ கலிஃபானோன்னு சொல்ல போகிற இயந்திர மனிதன் நிற்கிறார். அவர்கிட்ட வாயில சுருட்டு கிடக்குது, ஆளும் மண்டையும். ஓ my God! மேலே பார்த்தீங்கன்னா வானம் இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க உண்மையான வானம் என்று. நோ, இது செயற்கை வானம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் டைமென்ஷன் வந்து அந்த உண்மையான வானம் எவ்வளோ உயரத்தில் இருக்குமோ அதே அளவு உயரத்தில் இருக்குது. ஸோ அந்த காதில் விழுந்த அந்த தண்ணி சத்தம் இதுதான். எஸ், இதுதான். ஸோ இந்த ஒரு வியூவை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி. அப்படி அந்த லைட்டும் இந்த கலரும் அவ்வளோ அழகாக இருக்குது. வானத்தில் வந்து குருவிகள் பறக்கிற மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்கு. ஆனால் அது குருவிகள் இல்லை.
நாங்கள் எஸ்பிளனேட்டில் பார்த்தது வந்து ஒரு அழகுன்னு சொன்னால் அங்கே நிறைய ஃபேஷன் கடைகள், நிறைய இந்த லக்ஸரியான திங்ஸ்கள் உள்ள கடைகள் இருக்குன்னு சொன்னால் இங்கேயும் அதே கடைகள் தான். ஆனால் வேறு செட்டப்பில் ஒரு இத்தாலியன் செட்டப்பில் மினி இத்தாலியே இங்கே இருக்குது. ஓ my God, இங்கே பாருங்கள், இத்தாலியன் கல்ச்சரை கொண்டு அப்படி வச்சுக்காங்க. அந்த வானம் என்ன, அந்த கூரை என்ன. இந்த பறக்கும் குதிரைகள் சூப்பராக இருக்குல்ல, பறக்கும் குதிரைகள். மக்களே, இதில் இருந்து அங்காளி பக்கம் ஒரு தெரு போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காளி பக்கம் இன்னும் ஒரு தெரு போகுது. நல்லா நடந்து நடந்து நான் களைச்சியே போயிட்டேன். அது பாட்டுக்கு போய்க்கொண்டே இருக்குது. அங்கால வானமும் போகுது. உங்களுக்கு தெரிஞ்சானே அந்த ஃபேஷன் வேர்ல்டுக்கு வந்து இந்த லக்ஸரி திங்ஸுக்கு வந்து இத்தாலியினுடைய பார்ட்டிசிபேஷன் வந்து ஒரு பெரிய அளவிலான பங்கு. இத்தாலியில் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. அது லக்ஸரி குட்ஸாக இருக்கலாம், அல்லது சென்ட் வகைகளாக இருக்கலாம், கார் வகைகளாக இருக்கலாம். எல்லாத்துக்குமே இத்தாலிக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது இந்த உலகத்தில். அது மாதிரி தான் ஃபுட் ஐட்டம். ஸோ சாப்பாட்டு ஐட்டங்களுக்கும் இத்தாலியை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஸோ இத்தாலி ஒரு வேறு லெவல். இது அடுத்த ஒரு தெரு, அடுத்த ஒரு சந்தி, ஜங்ஷன் என்னென்னாலும் சொல்லலாம். அதில் ஒரு <clears throat> அழகான ஒரு கூரை, அந்த கூரையில் ஒரு டிசைன். அதுக்கப்புறம் அங்கால தொடர்ந்து அப்படியே ஷாப்பிங் கடைகள் முடியலை. சூப்பராக இருக்கா? ஐயா, அந்த காண கண் கோடி வேணும்னு சொல்லுவினம் உண்மையாக தான். அதுதான் இன்றைய தான் அதை உணர்கிறேன். எந்த கண்ணால் அதை கண்டுபிடிக்க இயலாது. இந்த கண் வந்து டயர்ட் ஆயிட்டு. ஸோ காண கண் கோடி வேணும். அப்போ அந்த கோடி கன்று தான் மிச்ச கண்ணை வச்சு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி மிச்ச காட்சிகளை பார்க்கலாம். என்னால் அதை பார்க்க முடியலை. இதை ஓவராக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இங்கே அப்படி தான் இருக்குது. பார்க்குற சீன் எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு அழகான இடம் இருக்குது மக்களே. ஆனால் உள்ளுக்க வீடியோ எடுக்கிறதுக்கு அளவு இல்லை, தூரத்துலேருந்து பார்க்கலாம். இங்கே கேசினோ பாருங்க.
இதில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, மரத்துக்குள்ள இருந்து சாப்பிட்ற மாதிரி. ஆர்டிஃபிஷியலான மரம் தான், ஆனால் இதுதான் நல்லா இருக்குது. Caesar palace.
So இதுதான் மக்களே சீசர் பேலஸ் ஹோட்டலினுடைய கசினோ ஏரியா. மிக பிரம்மாண்டமான கசினோ ஏரியா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொதுவாக எல்லா வெளிநாடுகள்லேயும் வந்து இந்த ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே வந்து ஒரு விசேஷமான நாட்கள். எல்லாரும் வெளியில் போவினம், கிளப்புக்கு போவினம், பப்புக்கு போவினம், டான்ஸ் பண்ணுவினம், விடிய விடிய ஃபன் பண்ணுவினம் இருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த சாட்டர்டே, சண்டே, ஃப்ரைடே அந்த கதையே கிடையாது. வாரத்தில் 7 நாளும் வந்து ஒரே ஃபன் தான், ஒரே பெம்பல் தான். அப்புறம் இவையெல்லாம் வீட்டை போகிற மாதிரியே தெரியலை. இந்த வீடியோ ஷூட் பண்ணிக்கல வந்து இரவு 11 மணி. இது எத்தனை மணிக்கு மூடுவாங்க, எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, இவையெல்லாம் எத்தனை மணிக்கு வீட்டை போவாங்கன்னு சொல்லி ஒன்றுமே தெரியலை. எல்லாரும் இங்கே தான் நிற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபன் வேர்ல்டு, ஒரு ஆடம்பர உலகம், ஒரு நவநாகரிக உலகம்தான் இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிற லாஸ் வேகாஸ். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிப்போம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த காட்சிகள் சீசர் பேலஸ் ஹோட்டலுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை தாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் லாஸ் வெகாஸில் இருக்கிற இன்னும் ஒரு சூப்பரான பிளேஸ் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதை பார்க்குறதுக்கு எனக்கும் மிகவும் ஆவலாக இருக்குது. ஏனென்றால் அவ்வளோ சூப்பரான இடம் உண்டு. ஸோ மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.